எப்பவுமே சொல்றதுதான், அண்ணன் எப்பவுமே வேற லெவல் தான். எப்பவுமே அவங்க கிட்ட நம்ம விசுவாசமா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஜென்ரலா வந்து வெற்றி அப்படிங்கிறது ஒருத்தரோட வாழ்க்கையில வந்துட்டு வந்துட்டு போகும். ஆனா இவர் வந்து வெற்றியை தன்னோட பாக்கெட்ல போட்டு சுத்திட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
என்னதான் வந்து வெற்றி இவருக்கு ஒரு பக்கபலமா இருந்தாலும், அது ஒரு பெரிய துணையா இருந்தாலும், இவரோட அந்த கடினமான அந்த உழைப்பு அதுதான் நிச்சயமா ஒரு ஷார்ட் ஸ்பேன்ல இவரை வந்து இந்த இடத்துக்கு இவ்வளவு ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காருன்னா இந்த ஷார்ட் ஸ்பேன்ல அவரோட கடினமான உழைப்பு தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம்.
இன்னைக்கு வளர்ந்து வரும் பல இளைஞர்களுக்கு இவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். உங்கள் முன்னால்
என்னோட அண்ணன், என்னோட தளபதி, உங்களுக்கு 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 உங்க எல்லாருக்குமே தளபதி.